வாங்கின கடிகாரத்துக்கு பில் இருக்கா இல்லையா? ஒன்று நீ தேர்தலுக்கு முன்னாடி வாங்கியிருந்தா அதில் கணக்கில் காட்டியிருக்கணும். தேர்தலுக்கு பின்னாடி வாங்கியிருந்தா நான் ஒரு மணி நேரம் அவகாசம் கொடுத்தேன் பில்லை வெளியிடுங்கன்னு சொல்லி. இல்லை பில்லை வெளி ஒரு மணி நேரத்தில் வெளியிடல, ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள். உன் கையில் வந்து மடியில் கனம் இல்லைன்னா வழியில் பயம் இல்லைன்னு போயிட்டு இருக்கலாம். உன் மடியில் கனம் இருக்குது, இப்போ வழியில் நீ பயந்து தான் போயாகணும். நீ எப்போ இப்போ உங்ககிட்ட பில்லு இருந்தால் ஒரு நிமிஷத்தில் வெளியிட்டு போயிடலாம். இல்லை தூய்மையான அரசியல்வாதி, நான் சொல்கிற கருத்துக்கள்லாம் சரியான கருத்துக்கள். நீ முதல்ல உண்மையானவனாரு, நீ முதல்ல நேர்மையாரு. நீ வந்து வார் ரூம் போட்டு வார் ரூமில் ஆட்களை நியமித்து தொழிலதிபர்களை மிரட்டி, நான் அந்த பதிவிலே சொல்லியிருக்கேன், அது யாரும் பெருசாக நீங்கள் எடுத்துக்கல. வார் ரூம் மூலியமாக யார் யார் தொழிலதிபர்கள் மிரட்டப்படுகிறார்கள், யாரிடமிருந்து என்ன வசூலிக்கப்படுகிறது அப்படியெல்லாம் வந்து எல்லாரும் பல்வேறு கருத்துக்களை சொல்கிறாங்க. இந்த மாதிரி இப்படிலாம் கூப்பிட்டு மிரட்டுறாங்க, இந்த இந்த மாதிரிலாம் வந்து இந்த எங்களால் தொழிலே செய்ய முடியல, அப்படிப்பட்ட சூழலெல்லாம் வெளியிடக்கூடிய சூழலில் உன் கையில் வந்து பில் இருந்தால் கொடுத்துட்டு போக வேண்டியதானே. இது இந்த இந்த டைமில் வாங்கினேன், இந்த கடையில் வாங்கினேன், இந்த விலைக்கு வாங்கினேன்னு சொல்லலாம்ல, அதை ஏன் மறைக்கணும்?
பில்லு மட்டும் இல்லைண்ணே, பில்லை தாண்டி ஏற்கனவே சொன்னது போல எல்லாம் கொடுக்குறோம். திமுக முதலமைச்சர் குடும்பம் ஒரு பதிமூணு அமைச்சர்கள் பட்டியல் இதுவரை தயார் பண்ணியிருக்கோம். இப்பவே கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் கோடி ரூபாயை தொடுது. இன்ஜினியரிங் காலேஜ், மெடிக்கல் காலேஜ், இந்தோனேஷியாவில் இருக்கிற போர்ட்டு, முதல்வர் குடும்பத்தில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், அவங்களுக்கு துபாயில லண்டன்ல இருக்கக்கூடிய கம்பெனி எல்லாமே. அதனால் திமுக தொட்டுட்டாங்க. ஆனா முடிவுரை இதற்கு நாங்க எழுத போறோம்.
என் மீது அன்பும் நம்பிக்கையும் பாசமும் வைத்திருந்த கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என் வாழ்நாள் நன்றிகளை பணிவன்போடு சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு அமைச்சர் அவர்களுக்கு அன்புக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் மீது தொடரப்பட்ட வழக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் தொடரப்பட்ட பொய் வழக்காகும். இந்த பொய் வழக்கை சட்ட ரீதியாக நீதிமன்றத்தை எதிர்கொண்டு இந்த வழக்கிலிருந்து மீண்டு வருவேன். கழகத் தலைவர் அவர்களுக்கு, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என் வாழ்நாள் நன்றிகளை பணிவன்போடு சமர்ப்பித்துக் கொள்கிறேன்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.